ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கோங்குரா பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு வாணலி வச்சுருங்க, ஸ்லோ பண்ணிக்கோங்க. இது வந்து 2 கட்டு கீரை நான் ஆஞ்சி சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு தண்ணி ரெண்டு தண்ணிலாம் கணக்கு இல்லை. கீரையில் நிறைய மண் இருக்கும், அதனால நிறைய தண்ணி ஊற்றி சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் கடாய் காஞ்சிடுச்சு, அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். இது 2 டேபிள் ஸ்பூன் தனியா கொத்தமல்லி விதை. அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. எல்லா பொருளையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. தனியா லைட்டாக செவந்து வாசம் வரும்போது லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம். இதையும் வந்து வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம்.
இப்போ நல்லெண்ணெய் இருந்தால் கொஞ்சம் போல் விட்டுக்கோங்க. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன் நார்மல் எண்ணெயே யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 40 மிளகாய் கிட்ட எடுத்துக்கோங்க. ஒரு 2 கட்டு கீரைக்கு இது சரியாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய் மட்டும் வச்சுக்கலாம். அதே வானலில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும். ஒரு 10-15 பல் பூண்டு உரித்து அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கெட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பீஸ் போட்டுக்கலாம். என்கிட்ட கெட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் நான் தாளிக்கிறப்ப தூள் பெருங்காயம் கலந்துக்க போகிறேன். பூண்டு நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்குங்க. அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரையை எண்ணெயில் தண்ணி பட்டவுடனே வெடிக்கும், சிதறும், பார்த்துக்கோங்க.
பாத்திரத்தில் தண்ணி இருக்கும், அதனால் புழிஞ்சு போடுங்க. வானொலி ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அனலில் பட்டோன்னே கீரைலாம் சுருங்கி வந்துடும். அதுக்கப்புறம் மீதமுள்ள கீரையை போட்டுக்கலாம். இது வந்து தெலுங்கில் கோங்குரா சொல்லுவாங்க. இதுக்கு சுத்தமான தமிழ் பேர் வந்து காசினி கீரை. இதை வந்து நம்ம பேச்சு வழக்கில் காசுலா கீரை, புளிச்ச கீரை அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் உண்மையான தமிழ் பேர் வந்து காசினி கீரை. இதில் இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, முக்கியமாக சுகருக்கு வந்து நல்லது. நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வந்து இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நோய் வந்து அந்த சர்க்கரை வந்து கட்டுப்படும்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ஒரு வானொலி ஃபுல்லாக இருந்துச்சு கீரை, இப்போ எவ்வளோண்டு இருக்குது பாருங்கள். தண்ணிலாம் வடிச்சிட்டு சுத்தமாக போட்டோம். ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு.
இது வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மிளகா, தனியா, பச்சை மிளகா, பூண்டு, வெந்தயம், சீரகம், இது எல்லாமே நல்லா ஆறட்டும்னு சொல்லி, இந்த கீரையும் நல்லா ஆறட்டும்னு சொல்லி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கணும். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். வறுத்து ஆற வச்சது, வதக்கி ஆற வச்சது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ தேவையான அளவு வானலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மிளகால ஒரு 4 மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்துருங்க. அடுப்பெல்லாம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. என்கிட்ட கெட்டி பெருங்காயம் இல்லை, அதனால நான் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன்.
ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் போட்டுருங்க. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா கெட்டு போயிடும். உப்பு ஏற்கனவே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சமாக வேணால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கல்லுப்பு போட்டு அரைச்சிருக்கேன். வேணும்னா நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிட்டே இருக்குது. எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக கிளறி கொடுக்கணும். இதில் வந்து அடி பிடிக்கும். இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாதத்துக்கும் பிணைஞ்சி சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணணும். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வதக்கி எடுக்கணும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இங்க பாருங்கள், ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருதா? இது ரெடி ஆயிடுச்சுன்னா பபிள்ஸ் வரும். பாருங்கள், இங்கெல்லாம் பபிள்ஸ் வருது பாருங்கள். கல்லுப்பு போட்டு அரைச்சிக்கோங்க, அதுதான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வெளியில் வச்சா ஒரு 1 வீக் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 15 டேஸ் வரைக்கும் வரும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye, thank you.